ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீ ராம கர்ணாமிர்தம். நானாபூதகிருத ஜபத்மநிலயம் நாபோஜ்வலா பூஷணம் நாம சோஸ்திர பவித்ரிதத்ரிபுவனம் நாராயணாஷ்டாட்சரம் நாதாம் தேம் தோ கலசுதா ப்ளுததனும் நானாத்ம சின்மாத்ரகம் நானாகோடியுகாந்த பானுசத்ருசம் ராமம் பஜே தாரகம். நானா வகையான பிராணிகளின் ஹிருதய கமலத்தில் அந்தர்மியாக சாட்சியாக வீற்றிருப்பவனும் ராமன், ராமச்சந்திரன், ராமபத்ரன், ரகுநாதன் முதலிய நாமதேயங்களே ஆபரணமாய் உள்ளவனும் தன் பெயருடன் கூடிய சோஸ்திரத்தை படிப்பதினால் பரிசுத்தி செய்யப்பட்ட மூ உலகங்களை உடையவனும் நாராயணாஷ்டஸ்ரீ மந்திரத்தில் விளங்குபவனும் நாதாந்தத்தில் இருக்கும் ஆயிரமிதழ் தாமரை பூவினின்றும் பெருகும் அமிர்தத்தால் அபிஷிக்தனும் நானாவித சேத்தன ஸ்வரூபனும் கோடிக்கணக்கான பிரளய காலத்து சூரியங்களுக்கொப்பானவனும் ஓங்கார ஸ்வரூபனும் மோட்சத்தை கொடுக்கும் தாரக ராம மந்திர ஸ்வரூபனுமாகிய ஸ்ரீ ராமனை பஜிக்கின்றேன். வேத்யம் வேது குரும் விரிஞ்சி ஜனகம் வேதாந்த மூர்த்திம் ஸ்புரத்வேதம் வேத கலாபமூல மகிமா தாராந்த கந்தாங்குரம் வேத ஸ்ருங்க சமான சேஷசயனம் வேதேந்த வேத்யாத்மகம் வேதாராதித பாத பங்கஜமகம் ராமம் பஜே தாரகம். சர்வர்களாலும் அறிய தகுந்த வஸ்துவும் வேதத்திற்கு குருவாயும் பிரம்மாவுக்கும் பிதாவாயும் வேதாந்தங்களால் தெளிவாக்கப்பட்ட மூர்த்தியாயும் வேதங்களை பிரகாசிக்கச் செய்தவனும் வேதங்களுக்கெல்லாம் ஆதாரமாகிய மகா ஸ்தம்பத்தின் மூல கிழங்கு போன்றதும் வேத பர்வத சிகரம் போன்ற ஆதிசேஷனில் பள்ளி கொண்டவனும் உபனிஷத்துக்களால் அறிய வேண்டும் சொரூபமுடையவனும் வேதங்களால் துதிக்கப்பட்ட பாத கமலமுடையவனுமாகிய தாரகராமனை பஜிக்கிறேன்.